கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாத்தார்ய மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam த்தினுடைய நீதிகளில் இன்றைக்கு அகால ஸ்வாபம், கூடாத வேளையில் தூக்கம் என்பது விட்டொழிக்கத்தக்கது அப்படிங்கிறதான நீதியை பற்றி சில விஷயங்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தினுடைய ஆதாரத்தில் வந்திருக்கக்கூடியதான விஷயங்கள் இங்கு பார்க்கப்படுகின்றன. விடியற்கார்த்தாலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்விகத்தை ஏற்படுத்தக்கூடியதான வேளை. அதற்கு முன்னாடி நாள் ராத்திரி படுத்துக்கறச்சே பெருமாளினுடைய மடியில் படுத்துட்டுருக்கோம். அதனால் விடியற்கார்த்தால வேளையில் எழுந்துக்கறச்சே மனசு சுத்தமாக இருக்கும். பகவத் சம்பர்க்கம் ஏற்பட்டிருந்த காரணத்தினால் பெருமாள் தன்னுடையதான மடியில் ஜீவாத்மாவை போட்டு தட்டி லாலனம் பண்ணுறான் அப்படிங்கிறதாக சொல்கிறது. அதனால தான் திருப்பாவையில் கூட விடியற்கார்த்தால போதனம் அப்படிங்கிறத பற்றி பேசும் பொழுது இந்த விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. அப்போது கார்த்தால வேளையில், சூரியோதய வேளையில் தூங்குதல் அப்படிங்கிறது கூடாது. அந்த வேளை மாத்திரமில்லே, இன்னும் சில குறிப்பிட்ட வேளைகளிலே தூக்கம் கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. இது எந்த அளவுக்கு பாப்பமானது அப்படின்னா, Srimad Ramayanam த்தில் அயோத்தியா காண்டத்தில் தன்னுடைய புத்திரன் ராமன் காட்டுக்கு போனதுக்கு ஒருவேளை பரதனுமே கூட காரணமாயிருப்பானோ, அவனும் கூட வஞ்சகமா கைகேயியோட சேர்ந்துண்டு ராமன் காட்டுக்கு போகிறதுக்கு காரணமாயிருப்பானோங்கிறதாக ரொம்பவும் வருத்தப்பட்டுண்டு அவனிடத்துல பேசுகிறாள் கௌசல்யா. அப்போது கௌசல்யா நம்மளை பற்றி இப்படி தப்பாக நினைத்து விட்டாளேங்கிறதான வருத்தம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு அவனுக்கு. அப்போ ஒரு ஸ்லோகம் சொல்கிறான், நிறைய சபதம் பண்ணுறான். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு இந்த காரியத்திற்கு நான் கூட்டாக இருந்திருப்பேனானால் இந்த பாப்பங்கள் எனக்கு வந்து சேரக்கடவனன்னு சொல்கிறான். அப்படி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 40-50 இந்த சர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகமுமே ராமாயண நீதி தான். அதில் ரொம்பவும் முக்கியமானதான ஒரு ஸ்லோகம், உபே சந்தியே சயானஸ்ய யத் பாபம் பரிகல்பியதே தச்ச பாபம் பவேத் தஸ்ய யஸ்யார்யோனுமதே கதஹ யஸ்யார்யானுமதே கதஹ யஸ்ய ஆர்யஹ அனுமதே கதஹ. என்னுடைய அனுமதியின் பேரில், அதாவது இந்த விஷயத்திலே நான் கூடியிருந்திருப்பேனாகில், இந்த வஞ்சகமான விஷயத்தில் இந்த பாப்பம் எனக்கு வரட்டும். என்ன பாப்பம் அப்படின்னார், ரெண்டு சந்தியா வேளையிலேயும், உபே சந்தியே சயானஸ்ய, ரெண்டு சந்தியா வேளையிலேயும் படுத்திருக்கக்கூடியவன், கார்த்தால விடியற்கார்த்தால வேளையில், அதாவது பிராத்த சந்தியிலேயும் சாயம் சந்தியிலேயும் இப்படி சயானமாக தூங்கிட்டு இருக்கக்கூடியவனுக்கு என்ன பாப்பமோ அந்த பாப்பம் என்னை வந்து தாக்கட்டும். நான் ஒருவேளை அந்த ராமன் காட்டுக்கு போகக்கூடிய காரியத்திலே கூட்டணி கொண்டிருப்பேனாகில், அதற்கு காரணமாக அடியேன் இருந்திருப்பேனாகில்ங்கிறான். இந்த வாக்கியத்தை மனசில் வச்சுண்டு ஒரு கவி அற்புதமாக சொன்னார். சூர்யோதயே சாஸ்தமயே ச சாயினம் விமுஞ்சதி ஸ்ரீரபி சக்கரபாணினம். சூர்யோதயே ச அஸ்தமயே ச சாயினம், உதய காலத்திலேயும் அஸ்தமன காலத்திலேயும் யார் ஒருத்தன் தூங்குகின்றானோ அவனை விமுஞ்சத்தி ஸ்ரீரபி, லக்ஷ்மி கூட விட்டுடுறா யாருன்னார். அந்த மாதிரி தூங்குறவன் சக்கரபாணியான எம்பெருமானாகவே இருந்தாலும், இந்த அபிசப்தத்தை நன்னா சுவாரஸ்யமானது எல்லா இடத்துலையும் சேர்க்கணும்னு அடியேன் தோப்பனார் சாய்க்கிற வழக்கம். விமுஞ்சத்தி ஸ்ரீரபி சக்கரபாணினம், சக்கரபாணியாகவே இருந்தாலும் எள்ளளவும் பிரியமாட்டாத பிராட்டியே அவனை விட்டு பிரிந்து விடுவாள்.
விமுஞ்சதி ஸ்ரீரபி, அவனை விட்டு எல்லாமே லக்ஷ்மியும் போயிடும் அப்படின்னா மற்றதெல்லாம் போயிட போகிறது அப்படின்னு. அப்போ ரெண்டு சந்தியாவிலேயும், கார்த்தால சந்தி சாயங்கால சந்தி, இந்த ரெண்டு வேளையிலேயும் தூங்கிறதுங்கிறது மகா பாபகரமானது. உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த சமயத்தை எழுந்து உக்காந்துன்ட்டு அதுக்கப்புறமா தான் படுத்துக்கணும்னு சாய்க்கிற வழக்கம் பெரிய வாழலாம். சந்தியாவந்தனம் அதனால தான். அப்போ யதாகால பிரபோதினாம் தான் காளிதாசன். காலத்திற்கு அனுகுணமானதான வேளைகளிலே நாம் பிரபோதனத்தை கொள்ள வேண்டும். அப்படின்னா உரிய காலத்தில் எழுந்துக்கணும், உரிய விஷயங்களில் பிரபோதம் கொண்டிருக்க வேண்டும். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேங்கிறது கூட அந்த பிரபோதனத்தை சொல்றது தான். யாதவாபியுதயத்தில் அனிதம் பூர்வ நித்ராணாம் அனஸ்தமய பானுமான் ஆபாதயசி பும்சாம் துவம் அபுனஸ்வாபஜாகரம் அப்படிங்கிறதுனாலெல்லாம் சூரியன் பிரத்யக்ஷ தேவதை, அவன் வேதைரசூன்யஸ்திரிபிரேதி சூர்யான்னு வேதாத்மாவாக இருக்கக்கூடியவன். அந்த வேதா ரூபியாக இருக்கக்கூடியவனை வைகரையில் அவசியமாக, அஸ்தமன வேளையில் அவசியமாக நம்மாலான செயல்களாலே லாலனம் அவனை கொண்டாடணும் அப்படிங்கிறது. தமிழ்லையே கூட வைகரையில் விடியாதான் வாழ்ந்திருந்தும் கெட்டான், சாயும்போது சயனத்தில் சாய்ந்திருப்பான் கெட்டான்னு சொல்லியிருக்கா. அதனால் விடியற்கார்த்தால வேளையிலேயும் அஸ்தமன வேளைகளிலேயும் சந்தியாவந்தனாதி வேளைகளிலேயும் நாம் நிச்சயமாக அதற்குரியதான செயல்களை பண்ண வேண்டும், எழுந்திருக்க வேண்டும். அதை தவிர மற்ற எந்த வேளைகளிலேயும் அகாலத்தில் தூங்கக்கூடாது. மா சுஷுப்தாக பாடம்னு நாம் சொல்லி வார்த்தை கொடுத்துருக்கோம். அப்படிங்கிற காரணத்தினால இந்த நீதியை நாம் யதாகால பிரபோதிகளாக இருக்கணுங்கிறத Srimad Ramayanam இந்த இடத்துல உணர்த்துகிறது. ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ.